நூறு சதம் கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் Yellow Lotus Tv அவர்களே.
வணக்கம். நந்தன் திரைப்படம் குறித்து உங்கள்கிட்ட இன்னைக்கு பேசணும். இந்த படம் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமா,
அதை பார்த்துட்டு வந்து உடனே என்னுடைய தொடர்பு கொண்டு படம் குறித்து ரொம்ப நெகிழ்ச்சியான பல விமர்சனங்களை சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்
அந்த படம் குறித்து சொல்லுங்க முதல்ல.
அதாவது நந்தன், நந்தன் விடுதி, நந்தலாலா அப்படின்னு சொன்னாவே ஒரு தலித்திய சிந்தனையுடன் இருக்கின்ற ஒரு குறியீடாகத்தான் நான் பார்த்தேன். அதோடைய வெளியீடு இன்று வருகிறது என்று சொன்ன உடனே முதல் ஷோ முதல் போய் பார்க்கணும். ஏன்னா இதற்கு முன்னால் அவர் பத்திரிகையாளராக ஈரா சரவணனை பார்த்து, அதுக்கடுத்து உடன்பிறப்பு, இப்படி பல்வேறு படங்களில் அவருடைய தாக்கம் வந்து அதிகமாக இருந்தது. மக்களுடைய சமூக சிந்தனைகளுக்கு, சமூகத்தினுடைய அவலங்களை வெளிக்கொண்டுவதற்கு அவர் முற்படுகிறார் என்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த நந்தனும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு தாக்கம் என் மனதிலே ஆழ பதிந்தது.
ம் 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 ம்
அந்த வகையிலே போனதுனால எனக்கு உண்மையிலே என்ன நினைச்சு போனனோ அதை விட அதிகமான ஒரு ஒரு மன இறுக்கத்தை கொடுத்தது.
ம்
ஏன் என்று சொன்னால், இல்லை, ஒவ்வொருத்தருமே அந்த கேரக்டராகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன காரணம் அந்த இறுக்கத்துக்கு? என்ன காரணம்? ம்
ஒவ்வொரு இப்ப வருகின்ற இளம் சமுதாயத்துல நல்ல படைப்பாளிகள் கிடைக்கின்றார்கள். சகோதரர் மாரி செல்வராஜுடைய வாழை, இப்ப தம்பி இரா சரவணன் அவருடைய இந்த நந்தன், இப்படி பல்வேறு இயக்குநர்கள் சமூக அக்கறையுடன் சமூக சிந்தனையுடன் எடுத்துக்கொண்டிருக்கின்ற படங்கள் இன்று மக்களுடைய இல்லங்களை கொள்ளை கொள்கின்றது. அந்த வகையில என்னுடைய இந்த படம் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. ஏனென்று சொன்னால், இப்ப ஒரு சர்வே பண்ணாங்க. இப்ப ஒரு எஸ்சி எஸ்டி கமிஷன் வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குரலை குரல் வலையை நெருக்கி கொண்டிருக்கின்ற ஆதிக்க சாதிகளுடைய எண்ணங்களுக்கு ஒரு சம்பட்டி அடி அடிக்கின்ற அளவிற்கு அதிகமான இடையூறுகளோ அல்லது தொல்லைகளோ குறிக்கின்றவர்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில தான் அந்த நலத்துறையினுடைய கமிஷன் அமைந்தது.
ம்
அப்ப சமீபத்துல கூட ஒரு சர்வே எடுத்தாங்க.
ம்
தமிழகத்து அளவில் ஒரு நானூத்தி ஐம்பது ஊர்களில் அன்டச்சபிலிட்டி அதிகமா இருக்கிறது.
ம் தீண்டாமை.
அதுல முதல் இது வந்து இந்த மதுரை மாவட்டத்துல ஒரு நாற்பத்தி ஐந்து கிராமங்கள்ல அன்டச்சபிலிட்டி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சன உண்மை.
ஓ, அந்த ரிப்போர்ட்டே டேட்டாஸே சொல்லுது.
டேட்டாஸே சொல்லுது.
அந்த வகையில அவருடைய கடைசியா போடுகின்ற பொழுது கூட அந்த மக்களுடைய உள்ள குமுறல்கள், ஏன்னா பஞ்சாயத்து தலைவர்கள் எங்களை வந்து அந்த சேர்ல கூட அமர வைக்கல, அந்த இடத்துல நாங்க இருந்து கையெழுத்து போட முடியல, அந்த காசோலையில் கையெழுத்திட முடியல, எங்களை ஒரு கருவியாக அவர்களுக்கு எடுப்பார் கைப்பிள்ளையாக பயன்படுத்தி கொண்டார்கள், பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேனி மாவட்டங்கள்ல, விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், உளுந்தூர் பேட்டை, சிவகங்கை, இப்படி பல்வேறு மாவட்டங்களில் இருக்கின்ற ஊர்களினுடைய அந்த தலைவர்கள்,
ம். ம்.
அந்த ஊராட்சி தலைவர் தலைவிகள் வந்து உள்ள குமரலை வெளிப்படுத்துவதை கடைசியில காமிக்கிறார்.
ம்.
அந்த காமிப்பு சொல்றதைத்தான் உண்மையாக படத்தையே வந்து எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த காதல் படத்தினுடைய இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இயல்பாகவே அவருக்கு நடிப்பு என்பது வந்தது போல, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள், இரண்டு சாதியை அல்லது மூன்று சாதியை நான்கு சாதியை தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஏற்ற மாதிரி பேசி தன்னுடைய காரியங்களை எடுத்துக்கொள்வார்.
ம்.
அந்த வகையில அவர் வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார். சரிங்களா? அந்த பஞ்சாயத்து தலைவருடைய வீட்டில் வேலை பார்க்கின்ற இந்த கூழ்பானை என்ற அம்பேத்குமார் என்ற நடிகர் சரத்குமார், சசிகுமார் ஆ சசிகுமார் அந்த சசிகுமாருடைய செயல், அவருடைய பணிவு, அவருடைய பண்பு, அவருடைய நடத்தை அப்படியே ஒரு அடிமை எப்படி இருப்பானோ அதை அப்படியே பிரதிபலிக்கிறது.
சசிகுமார். ம். ம். ம்.
இது ஒரு புதிய கேரக்டர்ல அவரை வந்து பல்வேறு படங்கள்ல பார்த்துட்டு இந்த படத்துல பார்க்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அவார்டு வாங்கக்கூடிய படமாகவும் நடிகர்களுக்கும் இயக்குநருக்கும் கிடைக்கும் என்று சொன்னால் அது மிகையா அப்படி ஒண்ணு எடுத்திருக்கிறார்.
ம். இப்ப தமிழகத்தில் அன்டச்சபிலிட்டிஸ் உடைய கொடுமை இன்னும் இருக்கு.
ம்
தனித்தொகுதி அப்படின்றதும், தனித்தொகுதியை ஆதிக்க மரபு அதை எப்படி இன்னமும் கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதும் நந்தன் படம் பேசுகிற ஒரு உண்மையாக இருக்கு.
ம்
நீங்க பல்வேறு கிராமங்களுக்கு பயணப்படுறீங்க.
நிச்சயமா.
இந்த ரெண்டு சம்பவத்தையும் நீங்க ஒட்டி பார்க்கும்போது, இந்த படத்தையும் நீங்கள் கிராம சூழல்ல பல கிராமங்கள்ல சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கீங்க, பல பிரச்சனைகளை நேரடியாக சந்திச்சிருக்கீங்க. அதை எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
அதாவது இதற்கு முன்னால் நான் படங்கள்ல பல்வேறு படங்கள்ல நான் பொதுவாக படங்கள் நல்ல கதைகள் அம்சம் உள்ள படங்களாக இருந்தால், இயக்குநர்கள் இருந்தால் அந்த படத்தினுடைய கருத்துக்களை, இது அவல நிலைகளை என்னெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எனக்கு அந்த சினிமா துறையில ஒரு ஆர்வம் எனக்கு மேலோங்கி இருக்கும்.
படிக்கிற காலத்துல பல நாடகங்கள் நான் நடிச்சிருக்கிறேன். சில இடங்கள்ல அந்த உண்மை நிலையை நாடகத்தோடையோ அல்லது யதார்த்தத்தையோ அல்லது வந்து ஒரு செயற்கையாவோ இருக்கிறது என்பதை நினைத்து வேதனையும் பட்டிருக்கின்றேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சூழல்ல இந்த காலகட்டங்கள்ல இப்ப சமீபத்துல வந்த மாமன்னன் திரைப்படத்துல நான் உங்க அப்பாவுக்கு கொடுத்த
மரியாதை
மரியாதை, உங்க அப்பாவுக்கு நான் கொடுத்தது மரியாதை, ஆனால் உன்னை உட்கார சொல்றது என்னுடைய அரசியல் என்று அந்த ஒரு வசனம் வரும். எவ்வளவு பெரிய ஒரு ஆழமான ஒரு வசனம். அப்ப எப்படியெல்லாம் அரசியலிலே நம்மளை வந்து ஆட்படுத்துகின்றார்கள், நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்துகின்றார்கள், தேவைக்கு பயன்படுத்தி வாக்குகளை வாங்கிவிட்டு இன்று சோறுக்கும் பீருக்கும் நூறுக்கும் அலைகின்ற கூட்டம்தான் நீங்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக காமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் படவாயிலே. இது மாஸ் மீடியா. அதன் அடிப்படையில் இதை நோக்கின்ற பொழுது அதே போல்தான் இதுவும் இருக்கின்றது. ஒரு டம்மியாக, ஒரு டம்மியா ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு காமன் தொகுதி, அவர் நின்று ஜெயிச்சாரு. இப்ப ஒரு இந்த தொகுதியில வந்து இந்த தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் அதை வந்து ரிசர்வ் தொகுதியா மாத்திடுறாங்க. அப்ப ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையே வந்து நம்ம உப்பு சப்பானியை போட்டு வச்சுட்டு நம்ம எல்லாம் பண்ணணும்னு நினைச்சு பண்றாங்க. அப்ப இருந்த கதையினுடைய நாயகனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு வந்து அந்த தேர்தலில் போட்டியிடு அன்னப்போசாவே ஜெயிக்க வச்சு அதை பண்றாங்க. இது அந்த கதை. அப்ப உண்மையிலே நடப்பதும் படங்கள்ல எடுப்பதும் இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்குது.
ம்
பல கிராமங்கள்ல நாங்க போயிருக்கிறோம். அதுலயுமே நம்ம சொல்லாமே சொல்றாங்க, மதுரை மாவட்டம் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியில எப்படியெல்லாம் நடந்தது, அப்ப இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், அப்ப இருக்கின்ற காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்கள், இவங்க நம்முடைய மாவட்ட கலெக்டர் அனிசேகர், இவங்கெல்லாம் ஒரு சீரிய முயற்சியில தான் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்து அதை சமப்படுத்தினாங்க. அது போல இங்க இருக்கின்ற ஒரு பிடிஓ பல்வேறு காலகட்டங்கள்ல இவரை நெருக்கடி கொடுத்ததுனால அந்த கேரக்டர்ல சமுத்திரக்கனி ஒரு ஊனமுற்றவராக நடித்து அது பிடிஓவா நடிச்சு அவருக்கு சொல்றாங்க. அதான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் நீங்க படத்துல போய் பாருங்க, அப்பதான் அது நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லது. ஆ
ஏன்னா எல்லாமே நான் சொல்லிடக்கூடாது. ஆனா என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த பதவியிலே கோல வச்சுக்கின்றவர்கள் சும்மா இல்லை.
நல்லது நல்லது.
மணலை கொள்ளையடிப்பான், செம்மண்ணை கொள்ளையடிப்பான், ஊர் புறம்போக்கு நிலத்தை கொள்ளையடிப்பான், வரிப்பணத்தை கொள்ளையடிப்பான், தோண்டாத கிணறு, வெட்டாத கண்மாய், போடாத ரோடு, இப்படி எதெல்லாம் பொய்க்கணக்கு எழுதி வாரி சுருட்ட முடியுமோ அத்தனையும் செய்வான்கள்.
ம்
அவனை செய்கின்ற பொழுது பிறர் வந்து உட்கார்கின்ற போது தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தன் குடும்பத்திலேயே கொண்டு வருவான், அல்லது அவனே அதை அடுத்தடுத்த முறை எவ்வளவோ செலவழிச்சு ஓட்டுகளை பெறுவான்.
பார்த்தேன்னா இந்த படத்துலையும் புறம்போக்கு இடத்துல ஒரு சுடுகாட்டுல தன்னுடைய தாயை வந்து புதைப்பதற்கு அல்லது எரிப்பதற்கு இடம் இருக்காது.
ம்.
எரிக்க போயிட்டு மழை பெஞ்சிரும். அந்த கொட்டகையில் தகர செட்டில் வச்சு எரிச்சுக்கிருவோம்னு சொல்றான். நம்ம முதலாளி தானே, நம்ம தலைவர் தானே, அவன் வீட்டுல தானே நான் வேலை பார்க்கிறேன், போய் கேட்டா செய்வாருன்னு நினைச்சா அந்த இடத்துல ஆணவத்தின் அதிகாரத்தினுடைய உச்சியில ஏறி உட்கார்ந்துட்டு நான் உங்க அம்மாவை எரிச்சா நான் இங்க எரி எரிக்கப்படுவேன் அப்படின்னு அவருடைய அப்பா சொல்றாருன்னா எந்த அளவுக்கு தான் ஜாதி துவேஷங்கள் அதுல இருந்திருக்கும்.
ம்.
அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த இயக்குனருக்கு இருந்திருந்தால் அதை செஞ்சிருப்பாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த டெட் பாடியை கொண்டுட்டு போறது ஒண்ணு வயல்வெளியில கொண்டுட்டு போவான், ஓடைய கரையை தாண்டணும், ஆத்தை தாண்டி கொண்டுட்டு போகணும், இப்படியெல்லாம் கொண்டுட்டு போய் புதைப்பான். அதெல்லாம் நான் எதிர்பார்த்தோம். ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொண்டு போனோம்னு நேரா அதை பண்ணிட்டாங்க. மழை பெய்யுது, அதுல எரிக்க முடியல. இவர் போய் கேட்கிறாரு, நாம மறுக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த வரம்பை மீறி மரபை மீறி குழி தோண்டி அம்மாவை புதைச்சிட்டு வந்துடுறார்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஜாதிய கொடுமைகள் ஆணவத்தினுடைய உச்சியிலே உட்கார்ந்து உறக்க கத்தி கொண்டிருக்கின்றது.
ம்.
ம்
இப்ப தமிழக கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு சூழல்ல சாதியம் அப்படின்றது புரையோடி கிடக்கு அப்படின்றது தான் இந்த படம் சொல்கிற உண்மை. இந்த படம் முன்வைக்கிறது என்னன்னா, எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் சாதியம் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த அளவுக்கு புரையோடி இருக்கு. இங்க நமது தமிழ் கலாச்சாரத்தில், அது குறிப்பாக கிராமங்கள்ல இது ரொம்ப புரையோடி கிடக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த படத்துல. இதை மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலை எப்படியெல்லாம் உருவாக்கப்படணும்? ஏன்னா கூழ்பானை என்ற அம்பேத்குமாரா அவரு அவரு மாதிரி எத்தனை அம்பேத்குமாருங்க இருக்கிறாங்க இந்த
லட்சோபம் லட்சம் அம்பேத்கர்கள் இருக்கின்றார்கள், அம்பேத்குமாரும் இருக்கின்றார்கள், கூழ்பனையாகவும் இருக்கின்றார்கள், கொப்பளை சாமியாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
திருந்த வேண்டும் இல்லது திருத்தப்படுவார்கள் என்பது ஒரு நியாயம்.
ம் ம் ம்
ஆனால் நாம் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து படிக்காதவர்கள்ட்ட இருக்கின்றதை விட படித்தவர்களிடமே இந்த சாதி துவேஷம் இருந்து கொண்டிருக்கின்றது.
ம்
இந்த அரசியல் கட்சிகளிலே கூட அந்த மாதிரி ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக பயன்படுத்துகின்றார்கள். அது ஒரு கிராமத்துல பஞ்சாயத்துக்கு செய்கிறார். இப்ப மாவட்ட அளவிலேயோ மாநில அளவிலே இருக்கின்ற கட்சிகள் தனக்கு தோதாக இருக்கின்ற அல்லது மாவட்ட செயலாளர் இருக்கின்றவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் யாராவது ஒருத்தரை என்ன அவர்களை வந்து கையில வச்சுக்கிட்டு அவங்க எது வேணாலும் செய்யலாம்னு நினைப்பாங்க.
ம் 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 ம்
தன்மானம் என்பது தடுக்கும். இப்ப நாங்கெல்லாம் பொது வாழ்க்கையில இருக்கணும், சமூகத்துக்காக நாங்க பங்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஓட்டு போடுவான், நாங்க வந்து தேர்தல் நிற்போம், இல்லை எந்த அரசியல் கட்சியினாலும் நாங்க போய் அடிமையா இருக்கணும் போது என்னை போன்ற இதே சோலை பழனிவேல் ராஜனை போன்ற ஆட்கள் லட்சம் பேர் இருக்கான்.
ஏனென்று சொன்னா இவனுக்கு அடிமையா இருக்கிறத விட நானும் நீயும் சமத்துவம் தானே. இப்ப அந்த டைரக்டர் என்ன சாதின்னு தெரியாது, ஆனா இந்த கருவை மையமாக வைத்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார், நீங்கள் திருந்த வேண்டும் என்று. அதுல ஒரு வசனம், அருமையான வசனம் வரும் சார்.
ம், ம், ம்.
என்னன்னா,
ம்.
இந்த வாழ்வதற்கு ஆள்வதற்கு அதிகாரம் தேவை. இங்கு இப்பொழுது எங்களுக்கு வாழ்வதற்கே அதிகாரம் தேவைப்படுகிறது.
ம். வாழ்வதற்கே. ம்.
எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அடித்தளத்துல உள்ளுக்குள்ள எவ்வளவு ஒரு தாக்கம் இருந்தால் அந்த வார்த்தை வரும்.
இல்ல, இது ஒரு அடக்குமுறைக்கு எதிரான.
ஏப்பா நீங்கெல்லாம் ஆளுவதற்காக, இவர்களையெல்லாம் அமுக்கி விட்டு ஆள்வதற்காக அதிகாரத்துல உட்காரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் பாவப்பட்ட இந்த பிதுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட இந்த சமுதாயத்தில் வருகின்றவர்களை வருகின்றவர்கள் வாழ்வதற்கே அதிகாரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். ரொம்ப இதா இருக்கு
இல்ல, இந்த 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 வார்த்தை சொல்லும்போது நீங்களே கலங்கி தான்.
உண்மையில. எனக்கு ரொம்ப அந்த இதுல உண்மையிலே உள்ள குமரலினுடைய வெளிப்பாடு தான் அவர் எழுதின அந்த வசனம்.
ம், ம், ம்.
அதே எனக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்கு.
ம், ம், ம்.
சமீபத்துல அரசியல் கட்சியில் அப்படிதான் இருக்கான். ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, வேற வழி இல்லாம ஒரு நல்லவன், படித்தவன், பண்புள்ளவன் ஆட்சியில் அமர வேண்டும் என்கின்ற அண்ணல் அம்பேத்கருடைய எண்ணத்தை தவறுபடியாக்கின்ற அளவிற்கு இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயத்திலே இருக்கின்ற இந்த ஜாதிய உணர்வை வெளிக்கொண்டு வருகின்றார்களே, ஜாதிய உணர்வை கையில் எடுத்து ஆடுகின்றார்களே, இவர்களெல்லாம் அடக்கப்பட வேண்டும். நீயும் நானும் ஒன்று, ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலம் அப்படின்றது பாரதி பாடினாரே, அது எங்க போச்சுங்க?
ம். தாழ்ச்சி. ம். குலம் தாழ்ச்சி உயர்வு கொள்ளல் பாவம்.
அதுதான் அதுக்கு அடுத்து நான் சொல்ல வர்றேன்.
ம், ம்.
தாழ்ச்சி என்பது உயர்வு கொள்ளலே பாவம் என்றான். சாதி இரண்டு ஒழிய வேறில்லை,
இல்ல, கண்டிப்பாக.
அதையும் சொன்னார்.
இப்ப எனக்கு என்ன
இட்டார் பெரியோர் இடாதார் இடிகுலத்தோர் என்றார். சாதி இல்லை, ரெண்டே சாதி அவை.
ம், ம், ம்.
இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்துல படித்தும் பதனானவர்கள் இதை ஆளுமையை கையில வைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நேற்று சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, செப்டம்பர் பதினொன்னுக்கு ஒரு ஆதி திராவிட நலத்துறையினுடைய இல்ல காப்பாளர்கள் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இன்றைய இமானுவேல் சேரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு ஏன்னா அவருடைய இதுல இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கு ஆதி திராவிட நலத்துறைன்னு.
ம்.
பல்வேறு அமைச்சர்கள் அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்துகின்றார்கள், இவர்களும் போய் அஞ்சலி செலுத்துகின்றார்கள், அமைச்சரை சந்திக்கின்றார்கள்.
ம். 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 ம்.
அவர் வெளியே வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்க எங்களுக்குடைய கஷ்டங்களுடைய கவலைகளை அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள்.
சரி.
ஒரு ஐஏஎஸ் கேடர்ல இருக்கிறவன், ஒரு டைரக்டரா இருக்கிறவன், கமிஷனரா இருக்கிறவன், அல்லது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறவன் அதை வந்து பத்திரிகையாளர் சந்திக்கலாம்.
ம். ம்.
ஆனா ஒரு தொழிற்சங்கத்துல இருக்கின்றவர் சந்திக்கலாம். ஒரு ஆசிரியர் பணியிலே வார்டன் பணியிலே இருக்கின்றவர் சந்திக்க கூடாது.
ம்.
ஏன் சந்தித்தீர்கள், அது அரசை குறை சொல்வதாக இருக்கும் என்று சொன்னால் இதுவும் சாதிய ஒடுக்குமுறைதான் என்பதுதான் என்னுடைய.
ம். இல்ல, சந்திக்க கூடாதுன்னு யார் சொன்னது?
ஒரு கமிஷனர் இங்க இருக்கிற சபாபதி என்ற வார்டனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார் சார்.
முதல்ல சந்திப்பதன் மூலமாக என்ன அரசு எந்திரத்தில் இருப்பவர்கள் பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கணும்னு கேக்குறாங்களா?
ஏன் அரசினுடைய குறைகளை நீ சொல்லிடுற அப்படின்னு?
ம்.
ஆமாங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. மத்திய அதாவது ஆதி திராவிட நலத்துறையினுடைய அமைச்சராக கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? என்ன அதிகாரத்தை இந்த அரசு கொடுத்திருக்கு? ஏதோ பேருக்கு என்று டம்மியா கொடுத்திருக்கு.
ம்.
கலைஞர் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது இதே சங்கரன்கோவில் தொகுதியில இருக்கின்ற தங்கவேல் அவர்களுக்கு கைத்தறித்துறை கொடுத்தாங்க. சத்தியவாணி முத்து அவர்களுக்கு வெவ்வேறு துறைகளை கொடுத்தார்கள். கக்கன் அவர்களுக்கு காங்கிரஸ் பீரியட்ல போலீஸ் அமைச்சராக கொடுத்தார்கள். ஆனால் இந்த திராவிட கட்சிகள் அனைத்தும் இரண்டுமே இவர்களுக்கு என்ன கொடுக்கும் தெரியுமா? ஆதி திராவிட நலத்துறையா. எப்ப நாங்க பட்டியலை விட்டு வெளியே போறோம், எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நாங்க பட்டியலை விட்டு வெளியே போறவங்களுக்கு எதுக்கு ஆதி திராவிடத்துக்கு நலத்துறைக்கு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேற துறை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்துல நீ ஆதி திராவிட நலத்துறை கொடுத்து ஒரு டம்மியா அந்த கயல்விழி செல்வராஜை வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது ஒவ்வொரு மக்களுடைய உணர்வினுடைய வெளிப்பாடாக சபாபதி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பார்கள்.
இல்ல இப்ப இப்ப
இப்ப என்ன தடைபட முடியுமா? உன்னுடைய அரசியலுடைய ஒவ்வொரு அங்குல அங்குலமாக நீ செய்கின்ற துரோகங்களை நாங்கள் வெளிக்கொண்டு தானே வருவோம்.
இல்லை, அதாவது அரசு கீழ் பணிபுரிபவர்கள், அரசு எந்திரத்தில் இருப்பவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து இந்த குறைகளை கூறக்கூடாது அப்படின்றது அரசுடைய இதா இருக்கு.
ஆமா,
இது ஒரு வேற விவாதம். நான் என்ன இப்ப நான் நந்தன் படம் குறித்து திருப்பி உங்களை அந்த ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
சொல்லுங்க. ம்
நந்தன் படத்தில் தீண்டாமை, சோசியல் ஸ்டிக்மா, தீண்டாமை அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது.
ம்
அம்பேத்குமார், கூழ்பானை அது போன்றவர்கள் இன்னும் த தமிழக கிராமங்களிலே நிறைய இருக்கிறார்கள் என்ற சூழல் இப்போ நிலவுது. உளவியலில் சாதிய கட்டுமானமும் உளவியலில் தீண்டாமையும் புரையோடி கிடக்கிற இந்த தமிழ் சமூகம், இந்த சூழல்ல தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பட்டியலில் இருந்து வெளியேறுகிறது அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கும்போது சட்ட பாதுகாப்பும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான சட்ட பாதுகாப்பு என்று ஒன்று வேணும். அதுதான் அரசு கொடுக்குது. அது வேணான்னு வெளியேறீங்களே, இது பாதுகாப்பான சூழலாக இருக்குமா? எனக்கு தெரியாம கேட்கிறேன்.
நீங்க தெரிஞ்சு கேட்டாலும் தெரியாம கேட்டாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அட்டவணை சாதியில இருக்கின்ற எழுபத்தாறு பேர்கள்ல ஒரு ஆறு பேர் வந்து இந்த ஏழு உட்பிரிவுகள்ல இருந்து வெளியே போயாச்சு. அதற்கடுத்து அருந்ததியர்ல உள்ஒதுக்கீட்டுல அதுல ஒரு நாலு போச்சு. மொத்தம் வந்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு தான் இருக்குங்க.
ம்.
இந்த ஐம்பத்தி எட்டுல வந்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடை நாங்க பயன்படுத்தணும். அதுல உள்ஒதுக்கீடு மூணு சதவீதம் அதுல போச்சு. மொத்தம் பதினஞ்சு இருக்கு. பதினஞ்சுல இன்று ஆதி திராவிடர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் அல்லது அதுலேயும் அருந்ததியர் உள்ள வர்றாங்க. இந்த மூணும் வருகின்ற பொழுது அதிகமாக அவர்களுக்கு அருந்ததியர்களுக்கு தான் இடஒதுக்கீட்டில் லாபம் கிடைக்கின்றது, பறையர்களுக்கோ பள்ளர்களுக்கோ கிடைக்கவில்லை. அப்படி நாங்கள் பட்டியலிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு அது எங்களுக்கு சாத்தியமா தெரியல.
இல்ல நான் இடஒதுக்கீடு ம்.
வெளியே போனா நல்லா எங்களுக்கு இதை விட அதிகமான திறமை இருக்கு, எங்களுக்கு தகுதி இருக்கு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்துக்கிட்டம் இல்ல.
ம், ம், ம். ம்.
ஒரு சில வந்து இந்த மெத்த படித்தவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க பட்டியலை விட்டு வெளியே போனோம்னாக்க அது பிசிஆர் ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகாது. ஏன் நீ அந்த கோவுக்கு எதுக்கு போற, எல்லா சமுதாயத்தையும் இணக்கமாகத்தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம இணக்கமா இருந்துட்டா ஏன் வந்து நீ வன்முறையை தூண்டுவதற்கு அல்லது அவரோட நீ சண்டை போடுவதற்கு காவல்துறைக்கு போடும் போது அந்த பிசிஆர் என்ற வழக்கை நீ ஏன் பயன்படுத்தணும்?
இல்ல இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது இந்த சமூக மக்களுடைய மனநிலை.
ம்,
நாங்கள் எல்லோரும் எல்லோரிடமும் நாங்கள் இணக்கமாக வாழ விரும்புகிறோம், வாழ்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா,
எங்களுக்கு எந்த தீண்டாமையும் எந்த பாகுபாடும் இல்லை என்பது இந்த சமூகத்துக்கான மனநிலை.
சரி. ம்
ஆனால் நந்தன் படத்தில் வருவது போலான சில விஷயங்கள் இன்னும் சமூகத்தில் புரையோடியே இருக்கிறது. அதுக்காக சட்ட பாதுகாப்பு என்று ஒன்று வேணும் இல்லையா? அதற்காக இது வேற மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தினாதான்னு கேட்கிறேன்.
சார், நாங்க ஒண்ணு சொல்றோம். இன்னைக்கு மற்ற மற்ற பிசியில இருக்காங்க, எம்பிசில இருக்காங்க, எம்பிசில இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் சட்ட பாதுகாப்பு இருக்குல்ல, அதே பாதுகாப்பு நாங்க பெற்றுட்டு போறோம்.
ம், ம்.
எங்களுக்கு அவசியம். நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு இலவசம் வேண்டாம் ஐயா, சட்ட பாதுகாப்பு வேண்டாம் ஐயா, எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்கின்ற தகுதியும் திறமையும் எங்கள்கிட்ட இருக்கு. எங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல சோசியல் ஸ்ட்ராட்டஜி ஏற்படுத்தணும், அதுதான் எங்களுடைய குறிக்கோளா இருக்கு.
ம்.
இப்ப எந்த அதிகாரி போறான்னு வச்சுக்கோங்க சார்.
ம்.
இன்னைக்கு வந்து ஆட்சித்தலைவர் யாருப்பா? எஸ்சி கலெக்டர். இன்னைக்கு யார் அவர்? எஸ்பி எஸ்சிக்குப்பா. தாசில்தார் எஸ்சிப்பா. அந்த விஏஓ நம்மளுக்கு வந்திருக்கு எஸ்சியா? இப்படித்தான் ஏன் கேட்கிறான். அவன் எவ்வளவு படிச்சிருந்தாலும் அதை கேட்கிறவன் அதை படி பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒரு மலைக்கு ஒதுங்கி இருக்க மாட்டான்.
ம்.
இப்படியாக இந்த ஈனப்பறவைகள்லாம் இப்படி கேள்வி வைக்கின்ற பொழுது நாங்கள் எதுக்கு அதை உள்ளே இருக்கணும்? எங்களுடைய கேள்வி அதுதான். சட்ட பாதுகாப்பு என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் எழுதப்பட்ட ஒரு சட்டங்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டமானது அனைத்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து பேர்களும் ஒரே சட்டம் தான். அதுல மாற்று கருத்துக்கிடம் இல்லை. அதை நாங்க பயன்படுத்திட்டு போயிடலாமே.
ஆ
நல்லது நல்லது. இப்ப நந்தன் குறித்து உங்களுக்கு இறுதியாக ஒரு கேள்வி. இந்த படம் இந்த சூழல்ல வந்திருக்கு வெளியில.
ம் ம்
ஒரு கரெக்டா போன மாதம் வாழை திரைப்படம் வந்தது,
ஆமா, கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வாழை திரைப்படம் வந்ததுங்க.
வாழை வந்தது. இந்த மாதம் நந்தன் வந்தது. இந்த மாதிரியான சில ஆரோக்கியமான படைப்புகள் தமிழ் சூழல்ல வெளிவருவது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம் ம் மக்கள்கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்கு. மக்கள்கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்கு. மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இணக்கமாக வருகின்றார்கள். சிலர் சொல்லுவாங்க பாத்தீங்களாக்கும், டே கல்லணம் பல்லனம் தாண்டி அடிச்சுக்கிடுவான்னா. இன்னைக்கு அந்த சிரமம் இல்லை, மாறி வருகின்ற மாற்றங்கள் இருக்கு. இன்னைக்கு நாங்க வேளாளர் வெள்ளாளர்னு கருத்து மோதல்கள்லாம் வந்தது. வரலாறு எங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது, அதனால் நாங்கள் ஆஹ் சரி நம்ம ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சைலண்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு நீ பாண்டியன் நான் பாண்டியன் என்றது வீண் விவாதங்கள் வேண்டாம், நம்மை ஒற்றுமை அனைவரும் ஒன்றாக இருப்போம் என்று சொன்னோம். அன்னைக்கு தான் அப்பதே சொன்னோமே, சேர சோழ பாண்டியனும் நாங்க தானடா அப்படின்னு. அந்த மூன்றுமே நாங்கள் தான் என்பதுதான் ஒரு பெரிய வரலாறு. என்ன, அதை வந்து நாம இருக்கின்றதை வைத்துக்கொண்டு இல்லாததை பற்றி பேசாமல், பிறரிடம் களவாண்டாமல் அல்லது பிறருடைய உரிமையை பறிக்காமல் நாம் நாமளாக வாழ கற்றுக்கொண்ட தேவேந்திர குல வேளாளர்கள் இனி வருகின்ற காலகட்டங்களிலே அனைத்து சமுதாய மக்களிடமும் இணக்கமாக போவார்கள் என்றால் மிகையாகாது. இது போன்ற நல்ல இளம் இயக்குநர்கள், நல்ல தலைவர்கள் வழிநடத்துவதற்கு ஒரு சிறந்த படித்தவர்களாக, பண்புள்ளவர்களாக, நல்லவர்களாக, சாதி மத மொழி வேறுபாட்டுக்கு அப்பாற்பட்டு இணக்கமான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அமைந்தார்களே என்று சொன்னால், அல்லது இது மாதிரி இயக்குனர் கிடைத்தார்கள் என்று சொன்னால் மக்கள் நன்றாக இருப்பார்கள். மக்கள் ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய மகுடமாக இருக்கும் என்றால் அதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை.
நந்தன் படம் குறித்து உங்களுடைய இறுதி சொல், ஒரு சொல் அப்படி சொன்னா என்ன சொல்லுவீங்க?
சமூக நீதிக்கும் சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி என்றுதான் நான் சொல்வேன்.
மிக்க நன்றி.
மகிழ்ச்சி தினகரன் ஜெய் அவர்களே.